அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த கலெக்ஷன்ஸை பார்த்துக்கோங்க. ஏன்னா என் கெரியரில் இப்படி ஒரு அப்டேட் நான் கொடுத்ததே இல்லைங்க. இவ்வளோ ரேட்டு சீப்பாக நான் கொடுத்ததே இல்லை. ஸோ அப்படி ஒரு அப்டேட் தான் இந்த தடவை நம்ம கொடுக்க போகிறோம். ஏன்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை என்ன ரேட்டு தெரியுமா கொடுக்க போகிறேன்? 170லேருந்து இது ஹோல்சேல் ஸ்டார்ட் ஆகும். 170 ரூபா, ஓகேங்களா? ரொம்பலாம் இல்லை, ஒரு 7-8 சாரி இந்த மாதிரி எடுத்தாலே 170 ரூபா ரேஞ்சில் வரும். ரீட்டெயிலாக எடுக்கும்போது ஒரு 180 ரூபா இல்லை 190 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீட்டெயிலாக எடுக்கிறீங்கன்னா 480 இந்த ரேட்டில். இந்த சாரீங்க மொக்கையான சாரிலாம் நினச்சிடாதீங்க. ஃபுல் ஒர்க்கில் வர இதுவே வந்து உங்களுக்கு 480 இந்த ரேட்டில் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350, 380 இந்த ரேட்டில் வரும். 280 ரேட்டில் வரும். 250 ரேட்டில் வரும். என்ன சொல்கிறது, இதெல்லாம் 280 இந்த ரேட்டில் தர்றேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 190 இந்த ரேட்டில் ஹோல்சேலுக்கு. இப்படி எல்லாத்தையுமே சீப்பாக தர போகிறேங்க. இதெல்லாம் வெறும் சாம்பிளுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சேனலில். அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோஸ் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டானது. ஸோ கண்டினியூ பண்ணுங்கள்.